இந்த பொண்ணு இன்ஸ்பெக்டர்கிட்ட போய் சொல்றா, இன்னைக்கு ஒரு நாள் எனக்கு லீவ் வேணும், மாப்பிள்ளை வீட்டுல பொண்ணு பார்க்க வந்திருக்காங்கன்னு சொல்லும்போது இதை கேட்ட அந்த ஆள் சொல்றான், உனக்கு லீவ் மட்டும் இல்ல ப்ரொமோஷனே தரேன், ஆனா நான் சொல்றது நீ பண்ணணும்னு சொல்லிட்டு தப்பா பேசுறான். இதை கேட்ட அந்த பொண்ணு எனக்கு லீவ் வேணாம்னு சொல்லிட்டு ரொம்பவே சோகமா வந்து உட்காந்துருக்கும் போது அம்மா கால் பண்ணி சொல்றாங்க, மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வந்துட்டாங்க, லீவு போட்டு வாரேன்னு சொன்னா ஏண்டி வரலன்னு. அப்ப பொண்ணு சொல்றா, லீவு தரமாட்டேன்ட்டாங்க, போன வைமான்னு சொல்லிட்டு அம்மாவை திட்டிட்டு ரொம்ப கவலைப்படுறா. இதெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த இன்ஸ்பெக்டர் பாத்துக்க இருக்கான். அதுக்கப்புறமா இன்னொரு கான்ஸ்டபிள் லேடியை கூப்பிட சொல்றான், நீங்க சீனியர் தானே, அவளுக்கு எடுத்து சொல்லுங்க, ப்ரொமோஷனும் கிடைக்கும், நிறைய பணமும் கிடைக்கும், அவளுக்கு கொஞ்சம் எடுத்து சொல்லுங்கம்மான்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை சல்யூட் அடிக்க சொல்லி தப்பா பாக்குறான். அதுக்கப்புறமா அந்த பொண்ணு சொல்றா, இந்த இன்ஸ்பெக்டர் வந்து சரியே இல்ல, அவன் ஒரு தப்பானவன், இவனை என்ன பண்றேன்னு தெரியலன்னு சொல்லும்போது இந்த பொண்ணு சொல்றா, அவன் தப்பானவன் உனக்கு இப்பதான் தெரியும், எனக்கு இதுக்கு முன்னாடியே தெரியும், ஆனா என்னோட சொந்தக்காரங்க போலீஸ் ஸ்டேஷன்ல வேலை பாக்குறதுனால இந்த அளவுக்கு அவன் எனக்கு டார்ச்சர் கொடுக்க மாட்டான், ஆனா அவன் சொல்றதை நீ ஒத்துக்காதனால உன்னை வேலையில இருந்து தூக்க ஒவ்வொரு வேலைகளையும் அவன் பாத்துக்கிட்டு தான் இருக்கான்னு சொல்லும்போது இந்த பொண்ணு என்ன பண்றேன்னு தெரியாம அவளோட வேலைகளை பாத்துக்கிட்டு இருக்கா. அப்ப அந்த இடத்துல இந்த இன்ஸ்பெக்டர் வந்து சொல்றான், இன்னும் ஒரு கேஸ் கூட நீ பிடிக்கல, இப்படியே போய்க்கு இருந்தா உன் மேல கம்ப்ளைண்ட் நிறைய வந்துரும், அதனால உனக்கு வேலை கூட இல்லாம போயிடும், அதனால நீ என்ன பண்றனா நான் சொல்றதை கேட்டு நல்ல முடிவா எடுன்னு சொல்லிட்டு அங்க இருந்து போயிடுறான். அதுக்கப்புறமா ராத்திரியாவது இந்த பொண்ணு என்ன பண்றேன்னு தெரியாம யோசிச்சுட்டு இருக்கா. இப்படியே அடுத்த நாளாவது இந்த போலீஸ்காரன் இந்த பொண்ணை கூப்பிட்டு சொல்றான், நான் சொன்னதை நீ நல்லா யோசனை பண்ணியா, இன்னைக்கு என்னோட வீட்டுல ஒய்ஃப் வேற இல்ல, அதனால என்னோட வீட்டுக்கு நீ வந்துருன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு கிட்ட தப்பா பேசிட்டு அந்த பொண்ணை வந்து உரசிட்டு போயிடுறான். அதுக்கப்புறமா அவனோட மொபைல்ல ஒரு வீடியோ வருது. அந்த வீடியோ பார்த்தோன்னு இவன் பயந்து போயிடுறான். என்னன்னு சொல்லி பார்த்தா இவன் பேசினது எல்லாத்தையுமே அந்த பொண்ணு சீக்கிரட்டா ஒரு மொபைலை வச்சு வீடியோ பண்ணியிருக்கா. இதை பார்த்து இவன் பயந்து போயிருக்கும்போது அந்த இடத்துல அந்த பொண்ணு வந்து சொல்றா, பொம்பளை என்ன உனக்கு அவ்வளவு கேவலமா போயிருச்சேடா நாயே, நீ பேசின புட்டேஜ் எல்லாம் என்கிட்ட இருக்கு, இனிமே என்கிட்ட நீ வாலாட்டினா இந்த வீடியோவை உயர் அதிகாரிகளுக்கும் உன்னோட மனைவிக்கும் அனுப்பிடுவேன், பார்த்து இருந்துக்கன்னு சொல்லிட்டு அங்க இருந்து போறா. சோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு கமெண்ட் பண்ணிருங்க.